சென்னை சென்ட்ரல் புறநகர் ரயில் நிலையத்தில் மேற்கு வங்கத்தை சேர்ந்த தம்பதியினரின் ஒன்றரை வயது குழந்தை கடத்தலில் ஈடுபட்ட இருவரை மடக்கி பிடித்து போலீசாரிடம் ஆட்டோ டிரைவர்கள் ஒப்படைத்தனர். மேலும் இரு ஆட்டோ டிரைவர்களையும் போலீசார் பாராட்டி வெகுமதி அளித்தனர். சென்னை சென்ட்ரல் புறநகர் ரயில் நிலையத்தில் டிக்கெட் கவுண்டர் அருகே மேற்கு வங்க மாநிலத்தை சேர்ந்த சுஜித் மண்டல், அவரது மனைவி சஞ்சனா மண்டல் அருகே அமர்ந்திருந்தனர். அவர்களது ஒன்றரை வயது குழந்தையை வைத்திருந்த போது இருவரும் குழந்தையை டிக்கெட் கவுண்டர் அருகே படுக்க வைத்துவிட்டு வெளியே சென்று விட்டு வந்து பார்த்தபோது குழந்தை மாயமானது. இதனால் அதிர்ச்சியடைந்த சுஜித் மற்றும் அவரது மனைவி கண்ணீருடன் சென்ட்ரல் ரயில்வே காவல்துறையிடம் புகார் அளித்தனர். புகாரின் பேரில் விசாரணை நடத்திய நிலையில் குழந்தையை மர்ம நபர்கள் கடத்தியது சிசிடிவி மூலம் தெரிய வந்தது. அதனை அடுத்து சென்ட்ரல் புறநகர் ரயில் நிலையத்தில் உள்ள கண்காணிப்பு கேமரா பதிவுகளை வைத்து காவல்துறையினர் விசாரணை நடத்தினர். குழந்தையை இரண்டு நபர்கள் கடத்தி கொண்டு சென்ட்ரலில் இருந்து எண்ணூருக்கு மின்சார ரயிலில் கடத்தி கொண்டு சென்றனர் என உடனடியாக எண்ணூர் ரயில்வே காவல்துறையினருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. பின்னர் எண்ணூர் ரயில்வே நிலையத்திலிருந்து வெளியே ஆட்டோ ஓட்டுநர்களிடம் மர்ம மற்றும் அவர்கள் இருவரும் கேட்கும் வாடகை விட அதிகமாக தருவதற்காக ஒப்புக்கொண்ட உடனே சந்தேகம் அடைந்த அப்துல் வசீப் மற்றும் நந்தகுமார் ஆகிய ஆட்டோ ஓட்டுநர்கள் கடத்திய குழந்தையை போலீசாரிடம் கொண்டு ஒப்படைத்தனர். பின்னர் அங்கு குழந்தை கடத்திய இரண்டு பேரையும் போலீசார் சுற்றி வளைத்து கைது செய்தனர். மேலும் முதற்கட்ட போலீசாரிடம் விசாரணையில் மர்ம நபரான கார்த்திக் மற்றும் செல்வம் என்பதும் குழந்தையை கடத்தி எண்ணூர் பகுதியில் விற்பதற்கு விலை பேசியுள்ளதாகவும், மேலும் பல குழந்தைகளை கடத்தி விற்பனையில் ஈடுபட உள்ளதாக விசாரணையில் அம்பலமானது. மேலும் பல குழந்தைகளை ஏற்கனவே விற்பனைக்கு ஈடுபட்டுள்ளார்களா என்பது குறித்து போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது.